விவசாயிகளுக்கு சர்வசக்தி ரோட்டவேட்டார் வணக்கங்க. நமது 8 அடி 54 பிளேடு கொண்ட ரோட்டவேட்டார் பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. 55 HPக்கும் அதிகமான சக்தி கொண்ட டிராக்டர் வைத்திருக்கும் விவசாயிகள் 8 அடி உழவு அகலம் கிடைக்கும் ரோட்டவேட்டார் சுலபமாக பயன்படுத்தலாங்க. சர்வசக்தியில் 8 அடி ரோட்டவேட்டார் 3 டிசைனில் செய்கிறோம். எகானமி, ஆல் ரவுண்டர் மற்றும் ஹெவி மாடல்கள் பற்றி எங்களிடம் விவரங்களை கேட்டு பெறுங்க. சர்வசக்தி ரோட்டவேட்டார் நேரடியாக விவசாயிகளிடம் விற்பனை செய்யும் நிறுவனம். அதனால் முழு விலை பட்டியலை விவசாயிகள் எப்போதும் கேட்டுப் பெறலாம். சர்வசக்தி வாழை உழவு ஸ்பெஷல் ரோட்டவேட்டார், சர்வசக்தி பார் அமைக்கும் 2 in 1 rotavator, Sarvashakti mulcher, Sarvashakti 9 கலப்பை மற்றும் 5 கலப்பை ஆகியவற்றை நேரடியாக குறைந்த விலையில் விவசாயிகள் பெறுங்கள்.